எட்டாம் நம்பர் வீடு இரவு பத்து மணி இருக்கும் சென்னையில் உள்ள ஒரு ஏரியாவில் உள்ள ஒரு வீடு பூட்டிய கிருளுக்கு அப்பால் ஒரு பெரியவர் கசங்கிய சாதாரண வேட்டிச்சட்ட முகத்தில் கருப்பும் வெள்ளையுமாக மண்டிய ரோமக்காடு நீண்ட பயணத்தால் கலைத்த முகம் என கையில் நகைக்கடை விளம்பரத்துடன் இருந்த ரக்ஸின் பையுடன் இருந்தார் அவர் கையிலிருந்து சீட்டை பார்த்தார் ஆனந்த் நம்பர் எட்டு யோகானந்தம் நகர் ஆமாம் இதுதான் நான் தான் ஆனந்த் உங்களுக்கு என்ன வேணும் அவர் வறண்ட உதடுகளை நான் ஈரப்படுத்தி கொண்டார் நான் உங்கள் அப்பாவோட நண்பன் இருந்து வரேன் உங்கள் அப்பா லெட்ரு கொடுத்து அனுப்பியிருக்கார் பெரியவரிக்ஸின் பை ஜிப்பை திறந்து ஒரு கடிதத்தை எடுத்து நீட்டினார் வாங்கி பார்த்த ஆனந்த் அப்பாவா என்று வினைவுபடி கடிதத்தை படித்தான் அதில் அன்புள்ள ஆனந்துக்கு அப்பா ஆதவன் எழுதுவது கடிதம் கொண்டு வரும் ராமசாமி என் நண்பன் ரொம்ப கஷ்ட ஜீவனம் இவரது ஒரே பிள்ளை சமீபத்தில் விபத்தில் விட்டான் விபத்துக்காக இழப்பீடு கிடைத்ததால் ராமசாமி அவர் மனைவி ஓரளவு உதவியாக இருக்கும் விபத்து சம்பந்தமான போலீஸ் விசாரணை விபத்து ஏற்படுத்திய ட்ராவல்ஸ் தரவுப்பு கொண்ட இழப்பீடு போன்ற சகல விபரங்களையும் சேகரித்து அவற்றை கொடுத்து அனுப்பியிருக்கிறேன் சென்னையில் தலைமை அலுவலகத்தில் தருவார்களாம் சென்னை அவருக்கு புதுசு நீ கொஞ்சம் அவருக்கு உதவி செய்தால் நல்லது செய்வா எஞ்சு நம்புகிறேன் மற்றபடி உடம்பை கோல் பொங்களுக்கு கண்டிப்பாக ஊருக்கு வர வேண்டும் என்றும் உன் நினைவில் உன் அப்பா நெஞ்சு எழுதப்பட்டிருந்தது அவன் முகத்தையே பார்த்து கொண்டு நெஞ்சார் ராமசாமி ஒரு வினாடி யோசித்தவன் சட்ட எடுத்து வந்து கேட்டே திறந்தான் வாங்க சார் உட்காருங்க என்றான் தமிழரே தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தான் தயங்கி அப்படி உள்ளே வந்த ராமசாமி தண்ணீரை வாங்கி பருகினார் சாப்பிட்டிங்களா இல்லை வழியில் ரெண்டு வாழைப்பழம் சாப்பிட்டேன் பஸ்ஸு லேட்டு காலையில் காரைக்காலில் கிளம்புனா சாயங்காலம் மெட்ராஸ் போயிடலாம்னு உங்கள் அப்பா சொன்னார் பஸ் பிரேக் டூன் ஆகிடுச்சு அதான் ஆ காலத்தில் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னார் அதனால் என்ன வர வாயில் பிரிட்ஜை திறந்து பார்த்தான் ஆனந்த் மாவு இருந்தது நான்கு தோசை சுட்டு மிளகாய் பொடி எண்ணெய் தண்ணீர் கொண்டு வந்து டேபிள் மேலே வைத்தான் சாப்பிடுங்க ஏதோ வர்றேன் எஞ்சவன் வாசல் பக்கம் மொபைலுடன் போனான் திரும்பி வந்தபோது சாப்பிட்டு முடித்து கை நிறைய பேப்பர்களுடன் காத்திருந்தார் ராமசாமி சொல்லுங்க என்ன நடந்தது என்று அவர் எதிரெல்லாம் வந்து பேப்பர்களை வாங்கி பார்த்தான் பையனின் ஃபோட்டோ இருந்தது இருபத்தி ரெண்டு வயதில் அழகாக இருந்தான் பையன் ஆனந்துக்கு கண்கள் கலங்கின முகத்தை துடைத்து ராமசாமி இவனுக்கு முன்னாலே பிறந்த நாலஞ்சு பேரும் சின்ன வயசுலேயே போய் சேர்ந்துட்டாங்க இவன் தான் தங்கினான் ம பேர் கஷ்டப்பட்டு படிக்க வைச்சேன் பொறுப்பான பிள்ளை ஸ்காலர்ஷிப்லேயே பிஇ முடித்தான் வேலை கிடச்சிட்டா நம்ம கஷ்டம் தேர்ந்துடும் வாய்க்கு வாய் சொல்வான் வேலையும் ஏன் கிடைச்சிது என்னையும் என் மனைவியையும் நிற்க வச்சு நமஸ்காரம் செய்துட்டு மெட்ராஸ் காமினான் பஸ் ஸ்டாண்டு போக ரோடு கிராஸ் செய்கிறப்போ வேகமாக அந்த ட்ராவல்ஸ் வேன் மோதி ஸ்பாட்லேயே மேல் துண்டால் முகத்தை மூடி குலுங்கினார் ராமசாமி பேசாமல் அவரையே பார்த்தான் ஆனந்த் அவராகவே தொடர்ந்தார் அந்த வேன் சொந்தக்காரர் நஷ்டஈடு தர ஒத்துக்கிட்டார் முதல்ல அதை வாங்கவே மனசு ஒத்துக்கல பிள்ளைய பறி கொடுத்துட்டு அந்த பணத்தில் சாப்பிட்றதான்னு வெறுப்பாக இருந்துச்சு உங்கள் அப்பா தான் எனக்கு ஆரோதம் சொல்லி வாங்கிக்க சொல்லி வற்புறுத்தினார் எனக்கு நிரந்தரமாக ஒரு வேலையும் கிடையாது என் மனைவி ஏற்கனவே நோயாளி பிள்ளை போன துக்கத்தில் படுத்து படுக்கையாக ஆகிட்டாள் எங்களை பகவான் வரை சாப்பிட்டு தொலைக்கணுமே அதனால் கடைசி நஷ்டஈடு வாங்கிக்க சம்மதிச்சேன் உங்கள் அப்பா தான் எல்லா ஏற்படுகிற செய்து இங்கே அனுப்பி வச்சார் என் பிள்ளை உங்களுக்கு உதவி செய்வான்னு லெட்ரு கொடுத்தார் செய்கிறேன் கண்டிப்பாக உதவி செய்கிறேன் என்று அவர் படுக்க பாயும் தலையணையும் கொடுத்தான் மறுநாள் காலை காபி போட்டு அவருக்கு கொடுத்து தானும் குளித்து குளித்து விட்டு வந்தான் அவரும் குளித்து விட்டு வர இருவருமாக பைக்கில் கிளம்பினார் இங்கே நுங்கும்பாக்கம்னு இருக்காமல் அங்கே தான் ஹெட் ஆஃபீஸ் இருக்கான் நுங்கம்பாக்கம் பக்கம்தான் நான் கூட வந்து செஞ்சு தரேன் வழியில் ஹோட்டலில் டிபனை முடித்து ட்ராவல் ஆஃபீஸ் வந்தனர் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடித்து செக் கைக்கு வர மத்தியானம் ஆகிவிட்டது ரொம்ப நஞ்சிப்பா எனக்காக ரொம்ப சிரமப்பட்டுட்டேன் நான் இப்படியே ஊருக்கு கிளம்புறேன் இப்போ பஸ்ஸு பிடிச்சா ராத்திரிக்குள்ளே காரைக்கால் போயிடலாம் என் மனைவி தனியாக இருக்கா துணைக்கு ஆள் இல்லை நானே பஸ் ஏற்றி விடுறேன் வாங்க என்ஜவன் ஹோட்டலுக்கு அழைத்து போய் அவர் மறுத்தும் கேளாமல் சாப்பிட வைத்து தானும் சாப்பிட்டான் கோயம்பேடு வரை பை பைக்கில் அழைத்து செஞ்சு காரைக்கால் பஸ்ஸில் ஏற்றி விட்டான் டிக்கெட் வாங்க எஞ்சி ஐநூறு ரூபாய் பிடிவாதமாக அவர் சட்டை பையில் திணித்தான் ஒரு நிமிஷம் எஞ்சி போனவன் ஒரு பிளாஸ்டிக் பையுடன் வந்தான் ஊர் போய் சேர எத்தனை நேரம் ஆகுமோ வழியில் சாப்பிட்டுக்கோங்க எஞ்சி டிவன் போட்டலாம் தண்ணீர் பாட்டில் அடங்கிய பையை அவரிடம் கொடுத்தான் அவர் நெகிழ்ந்தார் என்னால் உனக்கு ரொம்ப சிரமம்ப்பா லீவு வேறு போட்டுட்டு எனக்காக கலைஞ்சிருக்கேன் ஊருக்கு போனதும் முதல் வேலையாக உங்கள் அப்பாவை பார்த்து நஞ்சு சொல்லணும் ராமசாமி உணர்ச்சி வசப்பட்டு பேசிக்கொண்டே போக அமைதியாக அவர் பக்கத்தில் அமர்ந்தான் ஆனந்த் ஒரு விஷயம் சார் நீங்கள் தேடி வந்த ஆனந்த் நான் இல்லை ராமசாமி திருக்கிட்டார் என்னப்பா சொல்கிற ஆமாம் நீங்கள் அட்ரஸ் தப்பாக வந்துட்டீங்க நான் இருக்கிறது யோகானந்தம் நகர் எக்ஸ்டென்ஷன் நீங்கள் மெயின் யோகானந்தம் நகர் போயிருக்கணும் அது கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது ராமசாமிக்கு குப்பை நவீர்த்தது அடடா தப்பு செஞ்சுட்டேனே ரொம்ப ரொம்ப சாரிப்பா நீ நான் வந்த உடனே சொல்லியிருக்கலாம்ல நான் அவசியமாக எதுக்கு எனக்காக மெனக்கட்டு அவரை தடுத்தான் ஆனந்தன் நீங்கள் வந்தது ராத்திரி பத்தரை மணிக்கு மெட்ராஸில் இருக்கிறவங்களுக்கே இங்கே அட்ரஸ் தேடி கண்டுபிடிக்கிறது கஷ்டம் நீங்கள் மெட்ராஸுக்கு புதுசு வேறு அதுலேயும் நீங்கள் வந்த காரியத்தை பற்றி தெரிஞ்சதில் எனக்கு மனசு சங்கடமாக போய்ட்டுது அதான் உங்களை சாப்பிட சொல்லிவிட்டு லெட்டரில் இருந்த நம்பருக்கு கால் போட்டு பேசினேன் நீங்கள் அட்ரஸ் மாதிரி வந்த விஷயம் கேட்டு உங்கள் நண்பர் அதான் அந்த ஆனந்தோட அப்பா ரொம்பவே வருத்தப்பட்டார் அவர்கிட்ட அவர் பிள்ளையோட நம்பர் கேட்டு வாங்கி பேசிவிட்டு பொழுது முடிஞ்சதும் ஒரு ஆட்டோவில் உங்களை அனுப்பி வைக்கலாம் இருந்தேன் ஆனால் மொபைல் ஃபோனில் பேசினது ஆனந்தோட மனைவி அவர் ஆபீஸ் விஷயமாக டெல்லி போயிருக்காராம் வர ஒரு வாரம் ஆகுமா அப்போ தான் முடிவு செஞ்சேன் நேரடியாக நானே உங்களுக்கு உதவி செய்திடலான்னு எந்த ஆனந்தன்னா என்ன சார் நஷ்ட உங்களுக்கு கிடைக்க நான் உதவியாக இருந்தேன் எதுன்னு மனசில் நிறைஞ்சிருக்கு போதும் சார் டிரைவரும் கண்டக்டரும் பஸ்ஸில் ஏற எழுந்தான் ஆனந்த் அவன் கைகளை பச்சு கண்களில் ஒச்சு கொண்டார் ராமசாமி அவன் உள்ளங்கை ராமசாமின் கண்ணீரால் நினைந்தது நல்லா இருப்பா நல்லாயிரு வேறு என்ன சொல்கிறது பதினஞ்சு வருடங்களுக்கு முன் செத்து போன தன்னை அப்பாவை நினைத்து கொண்டான் அப்பா நீங்கள் இப்போ உயிரோடு இருந்து இது மாதிரி லெட்டர் கொடுத்த அனுப்பி இருந்தாலும் கண்டிப்பாக உதவி செஞ்சுருப்பேன் என் வளர்ச்சியை பார்க்காமலே போயிட்டீங்களே யாரோ ஒருத்தருக்கு பிள்ளையாக இருந்து அவர் நண்பருக்கு உதவி செஞ்சிருக்கேன் அப்பா உங்களுக்கு திருப்தி தானே கனத்த மனதுடன் பஸ்ஸை விட்டு இறங்கினான் ஆனந்தன் எட்டாம் நம்பர் வீடு